சௌ ஸ்ரேயான் பவதி ஜாயமானः தந்தீராஜ கவயோன்னயந்தி சுவாதியோ மனசா தேவயந்தः. ஓம் சர்வமங்கலமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதிகே சரண்யே த்ர்யம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஓம் சாங்காயி சாயுதாயி சக்திகாயி சபரிவாராய வாகனாயி வாக்பீஜாதிஷ்டாத்ரி பஞ்சமாத்தியாய தேவதாஜி ஸ்ரீ சரஸ்வதி சண்டிகாயி தாம்பூல குங்குமாக்குருக்குலகித தாடிமீ பல மகாபுதிம் சமர்ப்பயாமி நம ஸ்வாஹா.
ஓம் சுரலனோததிதே திதிதாபினஜோதரச்சரதே கிருத கிருத குருதோ கடாதிராதன கலாஜன கானரதே துர்குண துர்குண தித்தினி தித்தினி தத்தனி மித்தனி தாதரதே ஜய ஜய ஹே மகிஷாசுரம தினிரம் ஜகபர்தினி சைலசுதே ஜய ஜய ஜம் ஜய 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 சப்தபத ஸ்துதி தத்பத விஸ்வனுதே ஜன ஜன ధిత్తిమి ధికృతనోపురసి జితమోహిత భూతపతే నటిత నటాత నటీ నటనా జగనాటిత నాట్య సుఖానరతే జయ జయ హే మహిషాసురమ దినిరం యగపర్దిని శైలసుతే రమ్యకపర్దిని శైలసుతే.
இந்தாங்க, அதே மாதிரி தான் இருக்கு.
அனைவரும் சரஸ்வதிக்கு ஜெய ஜெயான அந்த மங்கள கோஷத்தை எழுப்பவும். ஜெய மகா சரஸ்வதி, ஜெய சீதாம் சுதுல்ய பிரபே, ஜெய கௌரி தேக சமுத்பவே, ஜெய சகல கலாவல்லபே, ஜெய சகல வித்யா பாரங்கதே, ஜெய சகல காரிய ஜெய பிரதே. ஹம்சாரூடே மகாவாணி சர்வசக்தி ஸ்வரூபிணி சர்வ வித்யா பிரதே துப்யம் சாமுண்டாயி சுமங்கலம். அனேன திவ்யமங்கலஹோமேன பகவதி ஸ்ரீ மகாசரஸ்வதி சண்டிகா பிரியதா. அடுத்தபடியாக அத்தியாயம் ஆறு. அம்பாளுடைய பெயர் பத்மாவதி சண்டிகை. அம்பாளுக்கு விருப்பமான பொருளாக நார்த்தம்பழம் கொண்டு இந்த அத்தியாய ஹோமம் நிறைவு செய்யப்படும். இந்த அத்தியாயத்தினுடைய தலைப்பு தூம்ரலோச்சன வதம். இப்போ தூதுவன் போய் சொல்லிட்டான்.
ஆமா, இது இதே மாதிரி இருக்கும். இந்த எம்ப்ராய்டரி தேடி பாக்குறேன்.
பார்வ அந்த அம்பாள் பேசின விஷயங்கள் எல்லாத்தையும் சும்ப நிசும்ப ராஜாக்கள் கிட்ட போய் சொல்லிட்டான்.
இதே மாதிரி, ஆமா, இதே மாதிரி இந்த சைஸ் தான் இருக்கும்.
சும்ப நிசும்ப ராஜாக்களுக்கு கோபம் வருது, அவ்வளோ திமிரு பிடிச்சவளாவோ, சரி நம்ம கிட்ட இருக்கிறதுலே குறைவான கூட்டம் யார் வச்சிருக்கா, அசுர கூட்டத்துல யார் குறைவான கூட்டத்தை வச்சிருக்கா, வெற்றி அதிகமா ருசிச்சிருக்கானோ அவனை கூப்பிடுன்றார்.
இவங்கெல்லாம் மிதிக்காம இருந்தா நல்லா இருக்கும். மிதிச்சுட்டாங்கன்னா கஷ்டம் தான். அது எல்லாம் கொஞ்சம் நல்ல காலம் மைக்ல இதான் மெயின். நல்லா நம்ம ஒட்டிக்கிறதுக்கு இப்படி. ஆமா, சீக்கிரமா.
இருக்கிறதே அறுபதாயிரம் படைகளை கொண்டு ரொம்ப எளிய கூட்டத்தை வச்சிருக்க யாருன்னா அந்த கூட்டத்துல தூம்ரலோச்சனன்னு ஒருத்தவன் தான். அவன் சைன்யத்தை பயன்படுத்தவே மாட்டான். தொண்ணூறு சதவீதம் அவன் கண்ணாலேயே மற்றவர்களை கட்டுப்படுத்திடுவான்.
யாரையும் செப்பல் போட்டு அனுப்பாதீங்க.
அப்படியான அந்த தூம்ரலோச்சனை நினைக்கிறான். ஏ தூம்ரலோச்சனா, தூம்ரலோச்சனை கூப்பிட்டு, தூம்ரலோச்சனா அந்த பெண் வந்து என்னோட போரிடணும்னு சொல்றா, அதனால போருக்கு நம்ம போறதுக்கு முன்னாடி நீயே போய் அந்த பெண்ணை வசப்படுத்தி அந்த பெண்ணை இந்த கூட்டத்துக்கு அழிச்சின்னு வா அப்படின்னு சொல்லி சும்ப நிசும்ப ராஜாக்கள் வந்து தூம்ரலோச்சனுக்கு கட்டளையிடுறா.
யார் வந்தாலும் இதுக்கு அனுப்பாதீங்க. ஏன்னா அம்பாள் அங்க செப்பலோட போக கூடாது. எல்லாரும் செப்பலோட தான் போவாங்க. நீங்க இனிமே இனிமேல் யாரையுமே இந்த பக்கம் விடாதீங்க. இந்த ஒன் ஹவருக்கு கிடையாதுன்னு சொல்லிடுங்க. இல்லாட்டி அந்த வண்டியை அப்படியே மறைச்சு விட்டுருங்க. ஸ்கூட்டர் அப்படியே நிறுத்தி விட்டுருங்க.
கட்டளையிட்டு தூம்ரலோச்சனன் கிட்ட சொல்றா, சீக்கிரமா கம்யதாம் பத்வா கிரகீத்வா தாம் மதாம்பிகா, சீக்கிரமா போயிட்டு சீக்கிரமா வரணும். அதே நேரத்துல கேசேஷ்வா கிருத்திய பத்வாவா எதிவ சம்சயோ இது, சிகையை பிடிச்சிக்கோ, அந்த பெண்ணை நம்மளை எதிர்த்தா இல்லையா, போரிடணும்னு ஆசைப்பட்டா இல்லையா, போர்ல தோல்வி விட்டான்னா அவளுடைய பெண்ணை சிகையை பிடிச்சு வீதி எங்கும் அழிச்சுன்னு வா, அவமரியாதை பண்ணி கூட்டுருவா அப்படின்னு சொல்லி கட்டளையிடுறா.
செப்பல் போடக்கூடாது. நிம்மதியா அந்த வண்டியை இப்படி வச்சிருங்க. அந்த வண்டியை இப்படி குறுக்க வச்சிருங்க. இப்படி இப்படி குறுக்க அப்படி இப்படி வச்சிருங்க.
அப்பதான் நமக்கு அடிமையா இருப்பா, எல்லாம் திமிருத்தனத்தோட இருப்பா அப்படின்னு சொல்லி சும்ப நிசும்பர்கள் சொல்றாங்க.
அதை அப்படியே நகர்த்தி ஆ இப்படி, ஆமா, அது வழியா பூந்து வரும். இப்படி வந்துருங்க.
இதெல்லாம் அம்பாளுக்கு அசரீரியா கேட்கறது.
இப்படி வைக்கணுங்க.
கேட்ட உடனே அகங்காரமா வந்துட்டு இருக்கான் தூம்ரலோச்சனை.
பூந்து வரணும்.
தூம்ரலோச்சனை வந்து தன்னுடைய முப்பதா அறுபதாயிரம் படைகளோட அந்த அம்பாள் முன்னாடி வந்து நிற்கிறா. ராஜாக்களை பத்தி பேசுறா, அம்மன் கிட்ட சொல்றா, பேசிட்டே வரா. பேசும்பொழுது கொஞ்சம் வார்த்தை எல்லை மீறி போக போக உன்னை நான் பிடிச்சு இழுக்கிறேன் பார் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து அவனுடைய தேர்ல இருந்து ப பறந்து மேல அம்பாளுடைய தேரை போய் அடையிறான். அடைஞ்சி அம்பாளை போய் பிடிக்கிறதுக்காக கிட்ட போறா. அம்பாள் என்ன பண்றா? ஹுங்காரேனைவ தம்பஸ்ம, ஒரே எழுத்துதான் ஹூ அப்படின்றா. அந்த ஹூம்னு அந்த சப்தம் கொடுத்த உடனே அம்பாளுடைய மூக்கிலிருந்து கிளம்பி அந்த காற்றானது பெரும் ஜுவாலையா உற்பத்தி ஆகி அந்த தேரை அடைஞ்சு அந்த தூம்ரலோச்சனன் மேல பட்டு எரிஞ்சி கீழே போய் விழுந்து சாம்பல் ஆகிறான். ஹுங்காரேனைவ தம் பஸ்ம, அவன் பஸ்மமே ஆயிட்டான். இதை பார்த்த அறுபதாயிரம் படையிலும் பீதி அடைகிறது. அந்த தலைவன் இல்லாத கூட்டம் திரியிறது அங்கங்கேயும். இதை பார்த்தது இந்த சிங்கம்.
அம்பாளை விட்டு இறங்கி ஓடுது. ஓடி போய் பின்னங்காலாலையும் பிடரியாலும் உதச்சி நகங்களால கீறி அறுபதாயிரம் படைகள் இருந்த கூட்டங்கள்லாம் பிளந்து தள்ளுறது. இதுல இருந்து தப்பிச்ச நாலஞ்சு அசுரர்கள் போய் சும்ப நிசும்பர்கள் கிட்ட சொல்றாங்க, ஐயா தேவர்கள்லாம் யாரும் சண்டை போடல, அதுல ஒரு சிங்கம் இருக்குது, சிங்கமே மொத்த பேரையும் காலி பண்ணிடுது, அறுபதாயிரம் படைகளையும் காலி பண்ணிடுது. அதை விட மேல பாத்தீங்கன்னா அம்மா அந்த அம்மன் இருக்காளே, ஹும்ன்ற வார்த்தை ஒரே ஒரு எழுத்தை விட்டே தூம்ரலோச்சனையை அழிச்சிட்டா அப்படின்ன உடனே ஹே சண்ட ஹே முண்ட பலைர் பகுவி பரிவாரி தோன்றா. ஹே சண்டமுண்டர்களே, உனக்கு எவ்வளோ கூட்டம் வேணும் நம்ம கூட்டத்துல? ஏன்னா இருக்கிறதுலயே குறைந்த படை அறுபதாயிரம் படை கொண்டு போனான் அவன், அதனால அவனை சீக்கிரமா வெற்றி கொண்டுட்டா, அதனால உனக்கு எவ்வளோ கூட்டம் வேணுமோ அத்தனையும் அழைச்சின்னு போன்னு சொல்லி சண்டமுண்டர்களுக்கு கட்டளையிட்டு அனுப்புறான். இந்த ஸ்லோகம் முதல் ஸ்லோகம். இந்த ஆறாவது அத்தியாயம் வெறும் இருபத்தி நாலு ஸ்லோகம் தான், அதுலேயே இந்த கதை முடிஞ்சிடும். அடுத்தது வர்றது இருபத்தி ஏழு ஸ்லோகம் தான், அதுக்கும் ஒரு உதாரணம் இருக்கு. அதனால அம்பாள் ஒரே ஒரு எழுத்துனால அழிச்ச அத்தியாயம் தான் இந்த தூம்ரலோச்சன வதம்.
परिवीदागादे सौश्रेयान् भवति जायमानः गन्धीराजकवय उन्नयन्ति साधुयो मनसा देवयन्तः। श्री भवानी चण्डिकाजी स्वाहा वस्त्रयुगलं समर्पयामि। सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधिके शरण्ये त्र्यम्बके गौरी नारायण नमोऽस्तु ते। भवानी चण्डिकाजी स्वाहा। साङ्गायि सायुधायि शक्तिकायि परिवाराय वाहनायि अष्टमाध्याय देवतायि भवानी चण्डिकायि ताम्बूलं कुमार्पुष्पसहित इक्षुखण्ड महाहुतिं समर्पयामि नमः स्वाहा।
ஓம் அவிரலகண்டகலன்மதமே துரமத்தமதங்கஜராஜபதே திரிபுவன பூஷண பூதகலாநிதி ரூபஜோநிதி ராஜசுதே அயி சுரதீசனலாவர்த்தமானச மோகன மன்மத ராஜசுதே ஜய ஜய ஹே மகிஷாசுரமர்தினி ரம்யகபர்தினி சைலசுதே கரமுரளீரவீజిత గోజిత లజ్జిత కోకిల మంజుమతి మిలిత పులింద మనోహర గుంజిత రంజిత శైల నిగుంజగతి నిజ గుణ భూత మహాశబరీగణ గుణ సంభృత కేలితలే జయ జయ హే మహిషాసురమర్దిని రమ్యకపర్దిని శైలసుతే రమ్యకపర్దిని శైలసుతే.